News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆடுகளம் தொகுதியில் நாம் இன்றைக்கு இருக்கக்கூடியது கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், அந்த கட்சியினுடைய மாநில மீனவர் அணியினுடைய இணைச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு பசிலியான் நசரேத் அவர்களைத்தான் இன்றைய ஆடுகளம் நிகழ்ச்சி நாம் சந்திக்க இருக்கிறோம். அவரை உங்கள் சார்பாக நிகழ்ச்சி வரவேற்கிறேன். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்கான இந்த களம் உங்களுக்கு புதுசு இல்லை, நான் நீங்கள் இந்த மண்ணின் மைந்தர். ஆனால் ஒரு வேட்பாளராக போகும்போது மக்கள் அளிக்கக்கூடிய ஆதரவும் ரெஸ்பான்ஸும் எப்படி இருக்கு?
நான் கடந்த ஒரு பத்து நாட்களுக்காக பரப்புரையில் இருக்கிறேன். மிகப்பெரிய ஆதரவை எனக்கு மக்கள் கொடுக்குறாங்க. அது என்ன காரணம் என்று நான் யோசிக்கும்போது ஒரு புதுமுகத்தை இந்த மாவட்ட மக்கள் விரும்புகிறாங்கன்றது தெளிவாக தெரிஞ்சிட்டு, அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பத்தாவது முறையாக அவர் தேர்தலிலே போட்டியிடுகிறார். அந்த கட்சியில் உள்ளவங்களை எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு தான். என்ன பொன்னாரை விட்டால் இந்த கட்சியில் வேற யாருமே இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இங்கே வந்துட்டது. அதனால இந்த தடவை பிஜேபி வாக்குகள் எனக்கு கணிசமாக கிடைக்க போகுதுன்னு நான் நம்புகிறேன். அந்த அசூரன்ஸ் அந்த மக்கள் எனக்கு தாராங்க, அது ஒரு காரணம். ரெண்டாவது, இப்போது எம்பியா இருக்கிற விஜய் வசந்த் என்னுடைய அன்பு தம்பி தான். விஜய் வசந்த் அவர்கள் மக்களோடு தொடர்புல இல்லை. அவர் மக்களோட எந்த நிகழ்ச்சிக்கும் அவர் வரதில்லை, போறதில்லை, அவரை பார்க்கவும் முடியாது. தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் அவர் வெளியே பார்க்குறாங்க. அவருக்கு மேலே மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. ஸோ இந்த இரண்டு பேரோட அதிருப்தி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு அலையாக நான் அதை பார்க்கிறேன். நான் நேற்று கூட பத்மநாபபுரம் தொகுதியில் இரண்டு நாள் பரப்புரை செய்தேன். பெண்கள், குறிப்பாக பெண்கள் அவ்வளோ ஒரு மலர்ந்த முகத்தோட வீட்டுக்குள்ளேருந்து ஓடி ஓடி வராங்க. அதுக்கு நான் என்ன காரணம்னு நினைச்சேன், நான் டிஸ்கஸ் பண்ணேன். பசலியான் என்ற பேரு இந்த மாவட்டத்தில் எல்லாருக்கும் தெரியும், ஆனா என்னுடைய முகம் யாருக்கும் தெரியாது. மக்கள் அதை பார்க்க விரும்புறாங்க.
ம்
யாரு அதிமுக ஒரு எம்பி வேட்பாளர், யாரு இந்த நசரேத் பசலியான் அல்லது பசலியான் நசரேத் யாரு, அதை பார்க்கறதுக்கு மக்கள் வர. எனக்கு முகத்தை பார்த்த உடனே அவங்க முகத்துல ஒரு புன்சிரிப்பு, மிகப்பெரிய எனர்ஜியை பூஸ்ட் எனக்கு கொடுத்தது. அது சில தொகுதிகளை நான் கண்ணால பார்த்துட்டேன்.
ம் மக்கள் ஆதரவு பற்றி சொன்னீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப யூனிக்கான ஃபேக்டர், ஒரு மீனவருக்கு, மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் முதல் முறை வாய்ப்பு. என்னுடைய நாலேஜ் சரினா அனைமா என்டையர் சவுத் இந்தியாவிலே இதுதான் ஃபர்ஸ்ட் வாய்ப்புன்னு சொல்கிறாங்க. கர்நாடகாவில் கூட அந்த மாதிரியான ரெண்டு மூணு சான்ஸ் இருந்தும் கொடுக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ரெகக்னிஷனை அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்றம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
நான் அது சத்தியமாக சொல்றேன், நான் முப்பத்தெட்டு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணம் பண்ணேன். பதினாறு ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒருங்கிணைந்த குமரி மாவட்டத்தினுடைய மீனவர் அணி அமைப்பாளராக இருந்தேன். ஐந்து ஆண்டுகள் தமிழ்நாடு மீனவர் நலவாரி உறுப்பினராக இருந்தேன். எனக்கு எப்போதாவது ஒரு வாய்ப்பு கொடுப்பார்கள் என்ற எண்ணத்தில் நான் பணியாற்றினேன். ஆனால் கடைசியில் அது பொய்த்து விட்டது. நான் திமுக விட்டு வெளியேற வேண்டும் என்று நான் முடிவெடுத்ததுக்கு காரணம், மாவட்ட செயலாளர் போட்டியில் என்னுடைய பேரும் இருந்தது. அப்போது மாண்புமிகு கே என் நேரு, மாண்புமிகு மனோ தங்கராஜ், அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அமைப்பு செயலாளர் துணை அமைப்பு செயலாளர் அண்ணன் கலை, இவங்கெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. தலைவர் வந்து மகேஷுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க, உங்களை போட்டியிலிருந்து விலகச் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் ப்ராமிஸ் பண்ணுங்க பசிலியானுக்கு, நான் ஏதாவது அவருக்கு செய்வேன். இப்போ இமிடியேட்டாக ப்ராமிஸ் பண்ணுங்க, அவருக்கு மாநில மீனவரணி மாவட்ட மாநில மீனவரணி செயலாளரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை நான் கடைசி வரை ஒரு திமுக தொண்டனாவே இருந்துட்டு போகிறேன், எனக்கு அது தேவையில்லை. இல்லை இல்லை கண்டிப்பாக நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளணும், தளபதி வந்து அதை ரொம்ப அழுத்தமாக என்கிட்ட சொல்லியிருக்காரு, உங்கள்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காருன்னு என்னுடைய நண்பர் தான் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள். அவர் சொன்ன, இல்லை அண்ணா நீங்கள் இதை ஏற்றுக்குங்க, சம்மதிங்க. அரைகுறை மனசுல நான் சம்மதித்தேன். Right, okay. ஒரு மாதத்தில் முரசொலியில் செய்தி வருகிறது, மீனவரணி மாநில பொறுப்பாளர்கள் போடுறாங்க. அதில் மாநில பொறுப்பாளர் யாருன்னா ஏஜே ஸ்டாலின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்னோட நெருங்கிய நண்பர் தான், முப்பது வருஷ நண்பர். அவர் மாநில மீனவரணி செயலாளரை போட்டு என்னை துணையை போட்டாங்க. அந்த நிமிடத்திலே நான் முடிவு பண்ணிட்டேன், திமுக விட்டு நம்ம வெளியே வந்துடணும், இனிமேல் பயணம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அதுக்காகத்தான் நான் ஒரே நாள் ஒரு இரவுல முடிவெடுத்தேன், திமுகலேருந்து வெளியே வந்துடணும். சரி, வெளியே வந்து நம்ம அப்படியே சும்மா இருக்க முடியாது, இத்தனை வருஷம் உழைப்பு, இந்த உழைப்புன்ற பயன் நம்ம மக்கள், என்னுடைய இனம், ஏதாவது ஒரு வகையில் நான் செய்யணும்னு சொல்லிட்டு நமக்கு அனைத்து இந்த அண்ணா திமுகவில் சேரலாம்னு முடிவு பண்ணி நான் அதுக்கான முயற்சியில் ஒரே நாள் தான். ரெண்டாவது நாள் எனக்கு தலைமையிலேருந்து அறிவிப்பு இது கூப்பிட்டாங்க, நான் போனேன். மாண்புமிகு எடப்பாடியோரோடு நேருக்கு நேராக பேசினேன். அவங்க வந்து உங்களுக்கு வந்து மாநில பொறுப்பும் தர்றோம், நீங்கள் தான் குமரி மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் நீங்கள் தான். அன்றைக்கு எனக்கு அசூரன்ஸ் தந்தாங்க. அவர் சொன்னது மாதிரி அப்படியே அது நடந்தது. அந்த கட்சியும் பார்க்குறேன், நான் இந்த கட்சியும் பார்க்குறேன். அங்கே சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. இங்கே சொன்னது தான் செய்கிறாங்க, செய்ய செய்ய நினைக்கிறது தான் இவங்க செய்கிறாங்க. இது இந்த வித்தியாசம்.
மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருத்தருக்கு ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் பொறுப்பு தருவது, அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் அது என்ன மாதிரியான அங்கீகாரமாக இருக்கணும்னு திரு பசிலியான் நினைக்கிறார்?
ஒட்டுமொத்தமான மீனவர்களுக்கு கிடைக்கின்ற அங்கீகாரம் எனக்கு தெரிய, if if I am right, இந்த நாடு சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து குமரி மாவட்டத்தில் ஒரு மீனவருக்கு பாராளுமன்றத்தில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு எந்த அரசியல் கட்சியுமே கொடுக்கல. இன்றைக்கு எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டை ஆளப்போகிற முதலமைச்சர் எனக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். இது என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. இது
பொதுவாக நான் ஏன் இந்த கேள்வி மீண்டும் மீண்டும் கேட்குறேன்னா, கோஸ்டல் ஸ்ட்ரெச் தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு, ஒரு பரவலான கோஸ்டல் ஸ்ட்ரெச். மீனவர்கள் பாப்புலேஷன் என்பதும் ரொம்ப டாமினண்ட்டான ஒன்று. ஆனால் அவங்களுக்கான பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் முறையாக இல்லைங்கிற ஏக்கம் நாங்கள் ட்ராவல் பண்ணுற எல்லா இடங்கள்லையும் சொல்கிறாங்க. அப்படி ஒரு ஏக்கம் ஏக்கம் உங்களுக்கு இருந்ததா? இதன் மூலமாக அந்த ஏக்கம் தீர்ந்திருக்கா?
அந்த ஏக்கம் எனக்கு இருந்தது. இந்த குமரி மாவட்டத்தில் நான்கு தடவை அண்ணன் டென்னிஸ் அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். முழுக்க முழுக்க மீனவர்கள் வாக்கை பெற்றுதான் அவர் நான்கு முறை எம்பி ஆனார். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல கலைஞர் அவர்கள் தான் பிஜேபியை தமிழ்நாட்டில் கொண்டு வராரு. தமிழ்நாட்டில் வாஜ்பாய் அன்றைக்கு அவர் நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கும்போது தமிழ்நாட்டில் பிஜேபியுடைய கூட்டணி அமைத்ததே கலைஞர் கருணாநிதி தான். அவர் தான் பிஜேபிக்கு ஆதரவு அளித்து அண்ணன் பொன்னார் அவர்களை வெற்றி பெறச் செய்கிறார்கள். அன்றைக்கும் மீனவர் வாக்குதான் அவரை எம்பி ஆக்குனது. அதற்கு அடுத்தது கம்யூனிஸ்ட்ல பெலார்மின் அண்ணாச்சி கூட்டணி, திமுக கூட்டணி நின்று ஜெயிக்கிறார். அன்றைக்கும் மீனவருடைய வாக்குதான் அவரை எம்பி ஆக்குனது. அதற்கு பிறகு என்னுடைய அருமை சகோதரி ஹெலன் டேவிட்சன் அவர்களையும் மீனவர் வாக்கு பெற்றுதான் எம்பி ஆனார். அதே போல் அண்ணாச்சி வசந்தகுமார் அவர்கள் அவர்களும் மீனவர் வாக்கை பெற்றுதான் எம்பி ஆனார்கள். இப்போது இருக்கிற தம்பி விஜய் வசந்தும் மீனவர் வாக்கை பெற்றுதான் எம்பி. இது வந்து இந்த மாவட்டத்தினுடைய அமைப்பு, இதுதான் சரித்திரம். மீனவர் வாக்குகளை பெற்று எம்பி ஆகிறாங்களே தவிர இந்த இனத்திலிருந்து அந்த இடத்துக்கு அந்த ஆளுமைக்கு யாரையுமே அழகு பார்க்கறதுக்கோ கொண்டு வைக்கிறதுக்கோ எந்த அரசியல் கட்சியுமே முன் வரல. ஆனா இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இடத்தையெல்லாம் தாண்டி மீனவருக்கும் நமக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட என்னை வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. வெற்றி பெறுவது நிச்சயமாக இந்த மீனவனாகிய பசலியா நசரேத் தான்.
கன்னியாகுமரியை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீனவர்கள் டாமினண்ட்டாக இருக்கிற ஒரு ஒரு தொகுதியில் அந்த சமூகத்திலிருந்து வந்திருக்கிற ஒருத்தருக்கு ஒரு விஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுதான் கன்னியாகுமரி பொறுத்த என்னுடைய கனவு, என்னுடைய செயல் திட்டம். அப்படி திரு பசிலியான் அவர்களுக்கு கன்னியாகுமரி மீதான கனவு என்ன?
கன்னியாகுமரி மீனவருடைய கனவு என்று சொல்வதை விட என்னுடைய கனவை நான் சொல்லுகிறேன். நான் முப்பத்தெட்டு ஆண்டுகள் அந்த கட்சியில் பயணம் பண்ணிட்டேன். என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு சட்டமன்ற வாய்ப்பாவது தருவார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அது பொய்த்து போட்டது. ஆனால் இன்றைக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கின்ற இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எனக்கு அவர் ஒரு தெய்வம். இன்றைக்கு என்னுடைய மனதுக்கு ஒரு தெய்வம். அவர் தைரியமாக எதையும் யோசிக்காமல் என்னை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். அதை என் வாழ்நாளில் நான் மறக்க முடியாது. வெற்றி தோல்வி என்பது சமநிலையில் பார்க்கக்கூடியவன் நான். நான் பல வெளிநாடுகளோடு தொடர்பில் இருக்கிறேன். இதுவரை எண்பத்தி நாலு நாடுகளுக்கு நான் பயணம் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கும் வெளிநாடுகளோடு தொடர்புல தான் இருக்கேன், வியாபாரத்தில் இருக்கிறேன். துபாயில் மிகப்பெரிய ஒரு சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். வயதான மக்களை பராமரிக்கிற பணி, அதுவும் துபாய் மிலிட்ரியில் இருக்கிறவங்களுடைய தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அவங்களே நாங்கள் பராமரிக்கிறோம். என்னட்டது இன்னைக்கு அறுபத்தி நாலு அம்மா அப்பாக்கள் இருக்கிறாங்க, அவங்கள பராமரிச்சுட்டு இருக்கிறேன். அதை வந்து நான் எப்படி சொல்கிறேன்னா, இந்த சர்வீஸ் வந்து எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். நான் அம்மா அப்பான்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, எவ்வளோ மனசு நிறைஞ்சு சொல்கிறேன். அந்த சர்வீஸை நாங்கள் கொடுத்துட்ருக்கேன். அவங்க அங்கே என்னை அவங்க வந்து அப்படி மதிப்பாங்க மிலிட்ரியில். இப்போ எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூற்றி ரெண்டு வயசு வரை ஒரு அம்மா என்கிட்ட ப என் என்னுடைய பராமரிப்பில் இருக்கிறாங்க. எங்கள் நர்சஸ் எல்லாம் from Filipinos, all the from எம்ஓஹெச்னு ஒரு டெஸ்ட் அங்கே அதில் பாஸ் பண்ணால் தான் அவங்களுக்கு நாங்கள் விசா கொடுக்க முடியும். அந்த ஒரு அற்புதமான பணியை நான் செய்துட்ருக்கேன், மனநிறைவோடு செய்துட்ருக்கிறேன். நான் இப்போ உங்கள்கிட்ட இங்கே பேசிகிட்டு இருக்கேன், அங்கே எனக்கு மீட்ரு சால்வாக இருக்குது, என் மீட்ரு ஓடிட்டே இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் என்னுடைய சர்வீஸ் அங்கே நடந்துட்டுருக்கு. அதனால் அரசியலையும் அதையும் நான் இணைச்சு பார்க்கல. அரசியல் வந்து இது ஒரு இன்னொரு டைமென்ஷன், அது வந்து அதர் அனதர் டைமென்ஷன். நான் இந்த வெளிநாட்டு பயணத்தில் எனக்கு கிடைச்ச அற்புதமான திட்டங்கள், நான் பொதுவாக வந்து எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் ஹோட்டலில் போய் பேக்கே வைப்பேன். உடனடியாக அந்த நாட்டில் உள்ள கடற்கரைக்கு தான் நான் முதல்ல போவேன். அந்த கடற்கரை மக்களோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்குது, எப்படி வாழ்கிறாங்க, என்ன திட்டம் இந்த அரசாங்கம் இவங்களுக்கு கொடுக்குறாங்க, அதைத்தான் பார்ப்பேன். அப்படி நான் பல நாடுகளில் அதை பார்த்துருக்கேன். ஒரு மீனவர் சமுதாயத்துக்கு என்னால் முடிந்த உதவியை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக தான் நான் இந்த அரசியலில் பயணம் பண்ணுறேன். ஆனால் என்னுடைய மக்களும் இந்த மாவட்டத்து மக்களும் என்னை ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று நான் எண்ண தோன்றுகிறது.
நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் மீனவர்கள் சார்ந்திருக்கலாம். ஆனால் அதை தாண்டி இங்கே டிமாண்ட்ஸ்ன்னு நாங்கள் ஃபீல்டுக்கு போகும்போது நிறைய பார்க்குறோம். குறிப்பாக நான்கு வழிச்சாலை திட்டங்கள் போன்றவை, விமான நிலையங்கள், ஹெலிகாப்டர் இறங்குதளங்கள், நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கு. அப்படி நீங்க அளித்த போல் ப்ராமிசஸ், தேர்தல் வாக்குறுதிகள் எவையெல்லாம் இந்த தொகுதியை கொடுத்துருக்கீங்க?
எனக்கு முன்னால் இருந்த தம்பி விஜய் வசந்த் கூட இருபத்தி மூன்று ப்ராமிசஸை லாஸ்ட் எலெக்ஷனில் கொடுத்தாரு. அதில் மிக முக்கியமானது விமானத்தளம். மீனவர்களை தேடி கண்டுபிடிக்கிறது, காணாமல் போகின்ற காலகட்டத்தில் தேடி கண்டுபிடிக்கிறது ஹெலிகாப்டர் தளம் அமைப்பேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. ஆனால் அதை அவர் நிறைவேற்றலை. இந்த ரெண்டுமே என்னுடைய கனவு திட்டம். ஏன்னா நான் வெளிநாட்டோடு இருக்கிறதுனாலையும் இந்த குமரி மாவட்டத்தை சார்ந்த மக்கள் அதிகமான பேர் வெளிநாட்டு தொடர்பில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒன்றில் நாங்கள் வந்து திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டு தான் போய் நாங்கள் போகணும். அது எங்களுக்கு இந்த நாலு வழி சாலை வர்றதுக்கு முன்னாடி ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும் நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டை அடையிறதுக்கு. ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கூர் முன்னாடி கிளம்புனா தான் அந்த ஃப்ளைட்டை பிடிக்க முடியும். அப்படி ஒரு காலகட்டம். ஆனால் இன்னைக்கு நாலு வழி வந்தாலும் கொஞ்சம் டைம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு கண்டிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் விமானத்தளம் தேவை. பொதுவாக சொல்கிறாங்க இங்கே இடம் இல்லை, இடம் இருக்குது. நான் அதை ஃபைன் பண்ணி இப்போ ஃபைன் பண்ணிட்டேன். நானூறு ஏக்கர் இருக்குது விமானத்தளம் கொண்டு வர்றது கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே. அதுவும் அரசாங்கத்து கையில் இருக்குது. நான் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்று ஒரு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த மாவட்டத்தில் விமானத்தளம் கொண்டு வருவேன். அது மட்டும் இல்லை, அதே மாதிரி தொண்ணூற்றி ஆறில் கலைஞரோடு நான் நேரடியாக ஒரு கோரிக்கை வைத்திருந்தேன். அப்போ நான் மாவட்ட மீனவரணி அமைப்பாளர். ஐயா, கடலில் காணாமல் போகிறவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வேணும். தொண்ணூத்தாறில் என்னுடைய கோரிக்கையை கேட்டு தேர்தல் அறிக்கையிலே தலைவர் சொல்லியிருந்தார். ஆனால் அது ஒன்றுமே செய்யலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையிலையும் தளபதி அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த மீனவர் இனத்தை பழங்குடி பட்டியலில் சேர்ப்போம்னு சொன்னார். மூன்று வருடங்கள் முடிந்தாச்சு, அதுக்கான ஒரு துரும்பை கூட எடுத்து போடவில்லை. நான் திமுக விட்டு வெளியே வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணம், முக்கிய காரணம். இவர் சொல்றது எதையுமே செய்ய மாட்டார், இனிமேல் இதுல நம்ம பயணம் பண்ண வேண்டாம் தான் நான் முடிவு பண்ணேன். நான் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த மாவட்டத்தில் படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறார், வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பேன். அதே மாதிரி ரப்பர் தொழில் இந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய தொழில், அந்த இதுவும் சரியா இல்லை. ஏன்னா வெளிநாட்டு ரப்பர் இறக்குமதி பண்ணி உள்நாட்டில் விளையக்கூடிய ரப்பருடைய விலையை குறைச்சிட்டாங்க. அதே போல நெல் பயிரிடுறது எத்தனையோ ஹெக்டேர் ஹெக்டேர் பயிரிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் வயலெல்லாம் வீடாக மாறிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அதே மாதிரி ஒரு டைட்டல் பார்க் வேலை வாய்ப்புக்கு அது கொண்டு வர எனக்கு இருக்குது. இது என்னால் தனிப்பட்ட ஒருவனால் செய்ய முடியுமா என்று நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நான் டெல்லியில பேசக்கூடிய அனைத்து மொழிகளையும் தாய்மொழி மாதிரி பேசக்கூடியவன். அது எனக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரம். நான் பாராளுமன்றத்தில் இதற்காக பேசுவேன். இன்னும் குறிப்பாக நான் வாக்குறுதிகளை சொல்லியிருக்கிறேன். தோவாளை என்ற இடத்தில் என்னுடைய அருமை அண்ணன் தளவாய் சுந்தரம் அவர்கள் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர், அவர் பிறந்த ஊர் தோவாளை. அந்த ஊரில் மிக உயர்ந் உயர்தரமான மலர்கள், பூக்கள் பயிரிட்டு கிடைக்குது. ஆனால் அதற்கான ஒரு அதை இன்னும் டெவலப் பண்றதுக்கான எந்த திட்டங்களுமே அந்த இதுல இல்லை, தோவாளையில இல்லை. நான் எம்பி ஆன நிச்சயமாக தோவாளையில் இந்த பூக்களை வைத்து இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் சென்ட் என்று சொல்வார்கள், வாசனை தைலம் தமிழில் சொல்லுவாங்க, அதுக்கான ஒரு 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 உற்பத்தி பெருக்குவதற்கான, உற்பத்தியை தொடங்குவதற்கான ஒரு இதை நான் எடுப்பேன்னு எனக்கு நினைக்கிறேன். அது நான் எப்படியாவது அதை நான் செய்து கொடுப்பேன், அதை நான் நம்புறேன். இந்த மாதிரி பல நீண்டகால திட்டங்களை நான் மனசுல வச்சிருக்கிறேன். அது போக கடல் ஆம்புலன்ஸ், ஒரு தொழிலுக்கு போயிருக்கிறாங்க, ஏதாவது ஒரு உடல் வாதைப்பட்டால் உடனடியாக கரைக்கு அவங்க வந்து சேர முடியாது. ஒரு கடல் ஆம்புலன்ஸ் இருந்தால், இப்போ ஏர் இருந்தால் உடனடியாக அவர்களை கரைக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ இதை செய்ய முடியும். அதுவும் ஒரு திட்டம் வச்சிருக்கேன். இப்படி பல திட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த மாவட்டத்தில் முந்திரி மிகப்பெரிய தொழில், பல பெண்களை வாழ வைக்கிற, பல குடும்பங்களை வாழ வைக்கிற ஒரு முக்கியமான தொழில் இந்த மாவட்டத்தில் முந்திரி தொழில். அந்த தொழிலையும் சரியாக இவங்கள் எந்த இதுவரை வந்த எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அதற்கான கவனம் செலுத்தவில்லை. அதை நான் கவனம் செலுத்துவேன். ஏன்னா நான் பல வெளிநாடுகளை பார்த்ததுனால அந்த அளவுக்கு இந்த குமரி மாவட்டத்தை முன்னேற்ற முடியும் என்று நம்புறேன். நிச்சயமா அதற்கான முயற்சி.
இவ்வளவு தூரம் ஒரு விஷனரியா ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஸ்கீம்ஸை சொல்லி மக்கள்கிட்ட போய் நீங்கள் இது பேசும்போது, வாக்குறுதி கொடுக்கும்போது மக்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க? இப்போ நான் நான் இந்த ஒரு மூன்று நான்கு தேர்தல் இந்த தொகுதியில் பார்த்துருக்கேன். நீங்கள் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் புதிதான ஒன்றாக இருக்கு. முந்திரியில் ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ இந்த வாக்குறுதிகளுக்கு மக்கள் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
வரவேற்கிறாங்க, ரொம்ப வரவேற்கிறாங்க. எங்களுடைய பிரச்சனையே இந்த பசிலியான் பேசுறாருன்றது அவங்க உணர்றாங்க. அதுதான் உண்மை. வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க எல்லாரும். ஆனா பசிலியான் வந்து வாக்குறுதி நிறைவேற்றுவார், அந்த இடத்துல இருக்கிறாரு. ஏன்னா என்னோட பரப் என்னுடைய பரப்புரையில் நான் சொல்றது தான், ஒரு ரூபாய் கூட நான் லஞ்சம் வாங்க மாட்டேன். லஞ்சத்தை நான் அடியோடு வெறுக்கக்கூடியவன். எனக்கு பேசிக்கலி லஞ்சம் என்பது எனக்கு பிடிக்காது. ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்காமல், அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், அல்லது வேலை வேற ஏதாவது இதில் இருக்கலாம், நிறைய காரியங்களை நமக்கு செய்து கொடுக்க முடியும். லஞ்சம் வாங்காமல் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதை என்னுடைய பரப்புரையில் சொல்கிறேன். ஏன்னா நான் நிறைய ஏழைகளுக்கு உதவக்கூடியவன். எல்லா எந்த ஏழைகள் வந்தாலும் என் வீட்டில் கை நீட்டால் அந்த கை வெறுங்கையாக போகாது. என்னோட சொந்த நிதியிலேருந்து பல பேருக்கு திருமணமாக இருக்கட்டும், அல்லது மருத்துவ ரீதியான அவங்களுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், நான் நிறைய கொடுத்துட்டு அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறேன். அது மக்களுக்கு தெரியும். இவர் சொல்றது செய்வார் என்று அந்த இடத்துல என்னை வச்சு பார்க்குறாங்க.
இவர் மற்றவங்களை மாதிரி ஒரு ஃபால்ஸ் கோப்பு கொடுக்க மாட்டார். ஏன்னா எனக்கு ஒரு பெரிய போராட்ட குணம். நான் ஒரு பேசிக்கலி நான் ஒரு மீனவனுக்கு பிறந்தவன். மீனவன் வந்து ஒவ்வொரு நாளும் போராடுறான். கடலுக்கு செல்லும் போதும் போராடுறான், திரும்பி வரும்போதும் அவன் போராடுறான். அவன் உயிருக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. நானும் கடலுக்கு போனவன், நானும் மீன்பிடி தொழில் செய்தவன். அதனால அவங்களுடைய அந்த வேதனை தெரியும். நான் ஒரு போராட்ட குணம் உள்ளவன். நான் போராடுவேன், பாராளுமன்றத்தில் வாதாடுவேன், போராடுவேன். என்னுடைய இனத்துக்கும் இந்த குமரி மாவட்ட மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை நான் பெற்று வருவேன். ஏன்னா என்கிட்ட மொழி இருக்குது, என்கிட்ட மொழி இருக்குது. அந்த மொழியை வச்சு நான் நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும்னு நான் நம்புறேன். இதை நான் மக்கள்கிட்ட பரப்புரையில சொல்றேன், அதை நம்புறாங்க அவங்க. பசலியா நினைச்சா இதை செய்வாரு, அவர் வேற எந்த சுய லாபத்துக்காகவும் அரசியல்ல வரல, ஒரு பொது நலத்துக்காக பொது நோக்கோடு வந்திருக்கிறான்றது மக்கள் பேசிக்கிறாங்க.
வாக்கு வங்கி கணக்குகளை நாங்கள் தொகுதி முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணும்போது எங்களுக்கு தெரிஞ்ச சோர்சஸில் ஒரு வாக்கு வங்கி கணக்கை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் சொல்லக்கூடியது நேரடியாகவே அது உங்கள்கிட்ட நான் பதில் வாங்கணும்னு நினைக்கிறேன். மீனவ சமுதாய வாக்குகள் ஒரு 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 கணிசமான வாக்கு இருக்குது. அது திரு பஸ்லியான் அவர்களுக்கு போயிடும். அது எல்லாமே சிட்டிங் எம்பி விஜய் வசந்துக்கு எதிரான வாக்குகள். அப்போ பொன்னாருடைய வெற்றி ரொம்ப எளிதாயிடும். இது ஒரு வகையான பி டீம் வேலை அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்களே.
இல்லை, இது ஒரு தவறான கணிப்புன்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா மீனவர் வாக்கு ஆரோக்கியபுரத்திலிருந்து நீரோடி எண்டு, இந்த எண்டுலேருந்து அதர் எண்டு ஐம்பத்தி ரெண்டு மீனவர் கிராமங்கள் இருக்கு. மூணு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் இருக்குது. அரசாங்கம் எப்போதுமே அதை கணக்கு சொல்றது இல்லை. ஏன்னா அவங்க பார்க்கறது ஆரோக்கியபுரத்துல நீரோடி வர அந்த சீஷோர் பெல்ட் அதை தான் பார்க்குறாங்க. இன்னைக்கு இருபத்தஞ்சு விழுக்காடு முப்பத்து இருபத்தஞ்சு முப்பது விழுக்காடு மீனவர்கள் கரையில மைக்ரேட் ஆயிருக்கிறாங்க. அது அவங்க மீனவர் தான், அவங்களை இவங்க கணக்கில் எடுக்கிறது இல்லை. நான் என்னுடைய பரப்புரைகளை சொல்றேன், முப்பது மூணு லட்சத்தி பத்தாயிரம் வாக்கு மீனவர் வாக்கு இருக்குது. இந்த வாக்கு எனக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் விழுந்தாலே நான் வெற்றி பெறுவது உறுதி. பசலியான் ஓட்டை பிரிப்பார், பொன்னாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்க பரப்புரையில சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மைதான் சொல்றாங்க, ஆனா உண்மை அது அல்ல. ஏடிஎம்கேலேயே ரெண்டாயிரத்து பதினாலுல ஏடிஎம்கேல ஜான் தங்கம் என்று ஒருத்தர் பாராளுமன்றத்துக்கு போட்டிட்டார். அவர் அன்றைய காலகட்டத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு எடுத்தார். அது முழுக்க முழுக்க ஏடிஎம்கே வாக்கு. இன்றைக்கு இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் ஏடிஎம்கே வாக்கு ரெண்டரை லட்சம் வாக்கு இருக்குது.
அந்த ரெண்டரை லட்சம் வாக்குல ரெண்டு ஓட்டு கூட மாறாது. ஏடிஎம்கேக்கு அப்படிதான். தலைமை யாரை சுட்டி காட்டுதோ அவங்கள ஏற்றுக்குவாங்க. அங்கே வெட்டு குத்து எல்லாம் இருக்காது. மற்ற எல்லா கட்சியிலுமே உள்வேலை உள்ளடி எல்லாம் நடக்கும். ஏடிஎம்கேல அது இல்லை. அவங்க யாரை அறிவித்தாலும் என்ன மனசார ஏற்றுக்கிட்டாங்க. யாரும் அப்படின்னு நினைக்கல, இவர் நேற்று தானே திமுக இங்கே வந்தார், இன்னைக்கு த சீட்டு கொடுத்துட்டாங்க. அந்த எண்ணத்தை நான் பார்க்கல. என்ன வாரி அணைச்சிக்கிட்டாங்க, அரவணைச்சுக்கிட்டாங்க. அந்த வாக்குகள் இருக்கு. இப்போ நான் சொல்றேன், பசலியானுக்கு வாக்களிக்காம இருந்தால்தான் மீனவர் இனம் பசலியானுக்கு வாக்களிக்கலாம் தான் பொன்னார் வெற்றி பெறுவார். விஜய் வசந்த் சீன்லே கிடையாது. போட்டி பொன்னாருக்கு எனக்கு தான். ஆனா நான் சொன்ன இந்த சின்ன கணக்கு, எங்க மீனவர் வாக்கு பார்ட்டி வாக்கு ஏடிஎம்கே வாக்கு கிடைச்சாலும் நான் வெற்றி பெற உறுதி. மூன்றரை லட்சம் வாக்கு எடுத்தாலே வெற்றி. இந்த கணக்கு அஞ்சரை லட்சம் வாக்கு இருக்குது. இது கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும். என்னுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது.
ஓவர்சீஸில் பிஸ்னஸ் ஓரியன்ட் சர்வீசஸ், சினிமா தயாரிப்பு, இப்படி பொலிட்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் கன்னியாகுமரிக்கு வரும்போது பொலிட்டிக்கலி வெல் அவேர் பீப்புள், ஒரு சாதாரண அரசியல்வாதி ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிட முடியாது, அவ்வளவு கேள்விகள் இருக்கும். அப்போ ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக, ஒரு பொலிட்டீஷியனாக கன்னியாகுமரி மக்களை நீங்கள் எப்படி மதிப்பிடுவீர்கள்?
நிச்சயமாக மிக படித்த மாவட்டம், தமிழ்நாட்டிலேயே அதிகமாக படித்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். இவங்களை நீங்கள் வெறும் வித்து வாக்கு கொடுத்துட்டு தப்பிச்சுட்டு போக முடியாது. கண்டிப்பாக செய்து தான் ஆகணும். செய்யக்கூடிய சோர்ஸ் எனக்கு இருக்குது, பல வழிகள் எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையில தான் நான் இந்த வாக்குறுதியை கொடுத்துருக்கிறேன். நிச்சயமாக இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். நான் இப்போ உதாரணத்துக்கு இல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் விமானத்தளம் அமைப்பதற்கு இடம் இல்லை இடம் இல்லைன்னு இல்லைன்னு சொல்லிருக்கேன். நானூறு ஏக்கருக்கு சார், நான் இப்போ ஓப்பனாக சொல்ல முடியாது, எங்கே இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்குது.
புரியுது புரியுது.
அந்த இதில் நிச்சயமாக என்னால் நான் வந்து ஒரு விமானத்தளம் அமைப்பதற்கான பணிகளை கண்டிப்பாக நான் தொடங்க வைப்பேன்.
பரப்புரையோட ஸ்டைல் இது வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அப்பாற்பட்டதாக கூட இருக்கலாம். நான் தொடர்ந்து இந்த நீங்கள் முதல்ல அந்த வேட்புமனு தாக்கல் தொடங்கின நாள்லேருந்து உங்களை ப்ரெஸ் மீட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். பெரிய தனி மனித தாக்குதலுக்குள்ளேயோ இல்லை சக வேட்பாளர்கள் மீதான விமர்சனத்திற்குள்ளேயோ போகாமல் உங்களை முன்னிறுத்தி, உங்கள் வாக்குறுதிகளை முன்னிறுத்தியே பேசுறீங்க. இது டெவலப் பண்ணிக்கிட்ட ஸ்டைலா இல்லை இந்த தொகுதிக்கான அவசியமா? எதனால் அந்த ஸ்டைல் உங்களுக்குள்ள உருவாச்சு?
இது என்னுடைய இயற்கை குணம். நான் நடக்கிறத தான் பேசுவேன், என்னால் செய்ய முடியாததான் பேசுவேன். வித்து வெட்டெல்லாம் நான் விட மாட்டேன். எனக்கு அது பை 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 பெர்த்தனோட சொல்லணும்னு வச்சுங்களேன், நான் உண்மைதான் பேசுவேன், பொய் சொல்ல மாட்டேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன். என்னால் எது முடியுமோ அதை தான் நான் செய்வேன். நிச்சயமாக இந்த இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியும்னு எனக்கு ஒரு தைரியம், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். நான் ரொம்ப போராடி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், சாதாரணம் வரல. என்னை யாரும் லிஃப்ட் பண்ணி விடலை, தூக்கி விடலை. என்னுடைய குடும்பம் வந்து பெரிய அரசியல் பின்பலம் கொண்டதில்லை, அல்லது என்னுடைய சகோதரர்கள் பெரிய அரசியல் அது இல்லை, யாருமே இல்லை. என் குடும்பத்தில் I am the only one person enter the politics. அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் எனக்கு உண்டு. என்னால் முடியாதது எதுவுமே கிடையாது. நான் அப்துல் கலாமை ஃபாலோ பண்ணவன். அவர் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார், உன்னால் முடியாதது ஒன்றுமே கிடையாதுன்னு. என்ன நான் என்னையே அப்படியே ஒரு புடம் போட்டு வளர்த்து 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 என்னால் எதையுமே சாதிக்க முடியும். நான் பல துறைகளில், நீங்கள் சொன்னீங்க சினிமாவில் சினிமாவில் நான் ரெண்டு படம் எனக்கு வெற்றி படம் கொடுத்துருக்கிறேன். என்னுடைய ஓன் கான்ஃபிடன்ஸ், என்னோட அந்த செயல்பாடு தான் ரெண்டு வெற்றி படங்களை கொடுக்க முடிஞ்சது. இன்னும் மூன்று படங்கள் project going on on going on ப்ராசஸில் இருக்குது. அதுவும் அடுத்த இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னே அடுத்த மூணாவது படத்துக்கான ஷூட்டிங்கை தொடங்கிடுவேன். இதெல்லாம் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் சார், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். நான் அதையே நான் படம் போட்டு நான் ஒன்று சொல்கிறேன், என்னால் முடியாது எதுவுமே இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஆள்.
மீனவ சமூகத்தில் வந்த நீங்க வெற்றி பெறும் பட்சத்தில் அது தொகுதி சார்ந்து நிறைய நம்ம பேசிட்டோம். ஆனா இது அகில இந்திய அரசியலில் மீனவர் பிரதிநிதித்துவத்திற்கான முதல் படி என எடுத்துக்கொள்ளலாமா? அதன் பிறகு அதை நோக்கி உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்?
நிச்சயமா நீங்க முதல் படியை எடுத்துக்கலாம். என்னுடைய பேச்சு இந்தியா முழுக்க பேசப்பட பேசப்படக்கூடும். ஒரு மீனவன் இப்படி பேச முடியுமா, இப்படி செயல்பட முடியுமான்னு வியந்து பார்க்கிற இடத்தில் நான் நிச்சயமாக வருவேன் என்று நான் நம்புகிறேன். எனக்கு நான் சொன்ன மாதிரி என்னுடைய அந்த தன்னம்பிக்கை, அந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருக்குது. நிச்சயமாக அது இந்திய அளவில் பேசப்படக்கூடும். ஒரு மீனவனாயிருந்து இவ்வளவு தைரியமாக காரியங்களை பேசுகிறான் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வெளிச்சம், அந்த பார்வை என் மேல் வரும் என்று நான் நம்புகிறேன்.
இறுதியாக நம்ம இந்த ஆடுகள் நிகழ்ச்சியில் பொதுவாக மக்களிடம் நேரடியாகவே நீங்க உங்களை ஏன் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சு பதில் சொல்ல சொல்லும். கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் பஸ்லியான் நாசரேத் ஆகிய உங்களை ஏன் தேர்ந்தெடுக்கணும் நீங்களே நேரடியாக சொல்லுங்க.
வணக்கம் அன்பு மக்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்னை நீங்கள் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த மாவட்டத்து மக்களுக்கு பல நன்மைகளை என்னால் செய்ய முடியும் என்று நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நான் இந்த பரப்புரையிலே சொன்னது மாதிரி நான் ஒரு அப்பழுக்கப்பட் அப்பழுக்கு இல்லாத ஒரு அரசியல்வாதியாக நான் என்னை முன்னிறுத்துவேன். லஞ்சம் லாவணியம் இல்லாத ஒரு அரசியல்வாதியாக நான் என்னை முன்னிறுத்துவேன். நிச்சயமாக நீங்கள் எண்ணுவது போல் மக்கள் நலனே மகேசன் நலன் என்று அம்மா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை நான் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக நான் மக்களுக்காக பணியாற்றுவேன், உங்களுக்காக பணியாற்றுவேன். எந்த லாப நோக்கத்தோடு என்னுடைய அரசியல் பயணம் இருக்காது. நீங்கள் என்னை நம்பலாம். எனக்கு நீங்கள் வாக்களியுங்கள், என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய வா பரப்புரை எடுத்துக்கிட்ட வெற்றி எங்களுடைய வாழ்த்துக்கள் sir.
Thank you, thank you, thank you.